சில வழிமுறைகள் வேணும், அதுக்கு குரு வேணும். நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க, சாமி உபதேசம் என்ன என்ன அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் கேட்டாங்க. நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். உபதேசம் என்ன என்ன? தீட்சை. தீட்சை என்ன என்ன? சொல்றது. சொல்றது என்னன்னா செய்யறது. இது உபதேசம். இப்படிதான் சொல்லி விட்டுறாங்க, அது ஜனங்களுக்கு புரியாம போயிடுது, குழப்பத்திலே இருக்கிறாங்க. உபதேசம்னா உபனா கிட்ட, தேசம்னா இடம். அந்த இடத்தை தொட்டு காட்டுறவர் தான் குரு. குருனா கூனா இருட்டு, ரூனா வெளிச்சம். மனிதனுக்குள்ள இருக்கிற இருட்டை விளக்கி வெளிச்சத்தை காட்டுறவர் தான் குரு. அதுதான் குரு உபதேசம். அதை தொட்டு காட்டுற இடம், இறைவன் இருக்கிற இடத்தை தொட்டு காட்டுறது தான். இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னா மனிதனுக்குள்ளதான் இருக்கிறான் இறைவன். உங்களுக்கு மகாபாரதத்துல ஒரு கதையை நினைவூட்டினா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா சகாதேவனுக்கு வந்து எல்லா சாஸ்திரங்களும் தெரியும். எங்க மறைஞ்சிருந்தாலும் எதையும் கண்டுபிடிச்சிடுவான். அந்த ஆற்றல் படைச்சவன் சகாதேவன். அப்ப சகாதேவங்கிட்ட கண்ணன் சொல்றாரு, நான் மறைஞ்சா நீ கண்டுபிடிச்சிடுவியான்னு. கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். கண்ணனும் மறைஞ்சிட்டாரு. சகாதேவன் அவ்வளவு திறமசாலி, எங்கெங்கயோ தேடி பார்க்கறான், எங்கேயுமே இருந்தால க கிருஷ்ணனை கண்டுபிடிக்கவே முடியல. கண்டுபிடிக்கவே முடியாதால அவன் என்ன பண்ணா, இது நமக்கு அசிங்கமாயிடும் அப்படின்னு தூக்கு போட்டுக்கணும்ட்டு கயிறை மாட்டி தூக்கு போட்டுக்க போறான். தூக்கு போட்டுக்கிற போற இடத்துல அப்ப கிருஷ்ணன் சொல்றாரு, அப்பா என் கொண்டுடாதடா, நான் உன் நெஞ்சில தாண்டா இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ உலகத்துல இல்ல கடவுள், தன் நெஞ்சில தான் இருக்கிறான். இதை உணர்த்தத்துக்கு தான் மகாபாரதத்துல அந்த கதையை நமக்கு வச்சிருக்கிறாங்க. அதனால இறைவன் நமக்குள்ளதான் இருக்கிறான். கோவிலுங்கள்ல போனீங்கன்னா ஒரு கடவுள்கிட்ட கத்தி குத்து வச்சிருக்கோம், ஒரு கடவுள்கிட்ட ஈட்டி குத்து வச்சிருக்கோம், ஒரு கடவுள்கிட்ட சூளம் குத்து வச்சிருக்கோம். கடவுளுக்கு இதெல்லாம் என்னத்துக்கு மனிதன் அடக்கிறதுக்கு தேவையா? ஒரு கண்ணால் அப்படி பார்த்தா உலகம் அழிஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட கடவுளுக்கு இந்த கத்தி கப்படா இதெல்லாம் எதுக்கு கொடுத்து வச்சுக்குதுன்னா மனிதனுடைய குணங்களை தான் படைச்சு வச்சுக்குது அங்க சிலைகளா. கடவுளை இல்லை, கடவுள் அப்படி சிலையாவும் இல்லை. கடவுள் எப்படி இருக்கிறான்? ஒளியும் ஓசையுமா இருக்கிறான். அந்த ஒளியும் ஓசையுமா நீங்க காணணும்னா என்ன பண்ணணும்? நீ உங்களுக்குள்ள ஒளியும் ஓசையும் உருவாகணும். உங்களுக்குள்ள ஒளியும் ஓசையும் உருவாகும் போது தான், இப்ப கடல்ல ஒரு நெருப்புல இருந்து ஒரு நெருப்பு உருவானால்தான் அந்த நெருப்பு திருப்பி அதிலேயே போனால்தான் அது அணையும். இருக்கிற வரைக்கும் வேற இடத்துல தான் எரிஞ்சுக்கின்னு இருக்கும். அந்த மாதிரி கடவுள்ல இருந்து உருவான நம்ம அந்த கடவுள்லயே சேரணும்னா இந்த உலகத்துல தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து நம்ம பிறந்தது மூச்சால பிறந்தோம். மூச்சின்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னாக்கா வெளி உலகத்துக்கு தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வர முடியாது. ஏன்னா நமக்கு ஒச்சிக்கின்னு கிச்சிக்கின்னு வர முடியாது. இப்ப கோழி இருக்குது, நீங்கெல்லாம் கோழி வச்சுக்கிறீங்களே என்னமோ தெரியாது எனக்கு. கோழி குஞ்சு பொரிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது. கோழி வந்து முட்டைக்கு தேவையான சூட்டை கொடுக்குமே தவிர அது பொரிச்சு எடுக்காது. அதுக்குள்ள இருக்கிற முட்டையில இருக்கிற கரு தான் அது உருவமா வந்து மூக்கு வந்து குத்திக்கின்னு வெளியே வரும்.
அது விரிச்சு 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 அந்த ஓடை விரிச்சு வெளியே வந்தவுடனே அந்த ஈரத்தை அதனுடைய சூட்டில் சுத்தம் பண்ணிடும். அப்போ கோழி குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லுவாங்க, கோழி குஞ்சு பொரிக்காது, ஆனா குஞ்சு தான் வெளியே வரும். அதே மாதிரி ஒரு பெண் புள்ள பெத்துட்டான்னுவாங்க, எந்த தாயாலையும் புள்ள பெத்துக்க முடியாது, அந்த குழந்தையா தான் வெளியே வரும். அந்த குழந்தை வெளியே வரணும்னா மூச்சு வேணும். இந்த உலகத்துக்கு வந்தது இந்த மூச்சால உலகத்துக்கு வந்தோம். அப்ப இந்த இறைவனை அடையறதுக்கு அந்த மூச்சா பிடிச்சிக்கினே தான் ஏணி இப்படி மாதிரி போகணும். மூச்சு பிடிக்காத கடவுள் எப்பவுமே எவனாலே அடையவே முடியாது. மனம் அடங்கணும். மனம் அடங்கினா உனக்கு மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கினாதான் மனம் அடங்கும். மனமும் மூச்சு அடங்கினாதான் புலன் அடங்கும். புலன் அடங்கினாதான் நீ அமைதி வரும். அமைதி வந்தாதான் ஆனந்தம் வரும். ஆனந்தம் தான் கடவுள் வழிபாடு. இப்படி இருக்கிற கடவுளை நம்ம அடையவனாவா என்ன சாதிச்சோம் இதுல? இந்த வாழ்க்கையில பிறந்து வளர்ந்து என்ன சாதிச்சோம்? ஒரு நூத்துக்கு ஒரு பத்து பேர் சந்தோஷமா இருப்பான், தொண்ணூறு பேர் வேதனைப்படுவான். நான் எதுக்கு வாழறேன், செத்து போனா பரவாயில்ல, என்னால வாழவே முடியல அப்படின்னு நினைப்பான். மரணத்துக்காக இந்த உலகத்துல ஜனனம் கிடையாது. இந்த ஜனனம் வந்தது ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல ஏதையாவது ஒண்ணு சாதிக்கணுன்றதுக்காக தான் இறைவன் படைச்சிருக்கிறான். அதை சாதிக்கிறதை விட்டுட்டு நான் மரணம் அடைய வேண்டியது அது மூடத்தனம், முட்டாள்தனம் ஆயிடும். வாழ்ந்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு தைரியம் இருக்குது, கை கால் இருக்குது, வாழு. இறைவன் பார்த்து உனக்கு முடிவை கொடுக்கட்டும். அந்த நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல இது கிடைக்கும். தைரியமா போங்க. அதுக்கு இந்த பாதை அவசியம். இந்த ஒரு உபதேசம் வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு மனசு வந்து கேள்வி கேட்கும், உங்களுக்கு கூட அறிவு பதில் சொல்லும். இந்த பாடம் இல்லைன்னா ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இதை யாருக்கிட்ட போய் கேட்கலாம், யார்கிட்ட கேட்டால் அதுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு நீங்க ஆளை தேடிக்கிட்டு திரிவீங்க. அது தேவையற்றது. உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டு உங்களுக்குள்ளே பதிலும் கிடைச்சிடும். அப்போ சந்தேகம்ன்றதே இருக்காது. சந்தேகமே இல்லைன்னா வாழ்க்கை அமைதியா போகும், சரியா போகும். அதுக்காக தான் இந்த பாடத்தை கொடுக்குறோம். இனிமேல் வந்து இந்த கோவில்களில் முருகர் சாமி, மலேசியாவில் முருகர் தானே ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாருங்க. இது முருகர் என்ன என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கடவுளாக சித்தரித்து நமக்கு வந்து வேலு, மயில், சூளம் அதெல்லாம் கொடுத்து நிற்க வச்சிருக்குது. இது எங்கே இருக்குது, இது எப்படி இருக்குது அப்படின்றத அருணகிரி ரொம்ப அழகா சொல்லுவார். நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது ஒருக தஞ்சாது அருள் சண்முகனுக்கு எல் சேர். செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். தேடும் காயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனும் நீ அலையே, எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதியே. வானோர் புனல்பார் கனல் மருதமே ஞானோதயமே நாவில் நான் மறவேன், யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டழிய தகுமோ, கிளைப்பட்டெழு சூறார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே. மகா மாயை கலைந்திட வல்லபரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோனே, அகமாயை என்று அயரும் சாகா மாயல் என்று தயங்குவதேன். திணியானை மனோசிலை உந்தால் அணியார் அரவிந்தம் அருமாதே, பணியா என வள்ளி பாதம் பணியும் தனியா ஆதிமேக தயாபரனே. உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனும் நீ அலையே, எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதி என்றது. இதனுடைய பொருள் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். முருகனுக்கு சேவல் வச்சுக்குது, மயில் வச்சிருக்குது, வேல் கொடுத்துருக்குது, பாம்பு இருக்குது. இந்த பொருட்கள் கடவுளுக்கு எதுக்கு? இதை வச்சுக்கின்னு அவர் என்ன பண்ண போறாரு? அப்படி இருந்தும் இது ஏன் இதெல்லாம் படைச்சிருக்குது அப்படின்னா அர்த்தத்தோடு செய்திருக்கிறாங்க ஒவ்வொரு காரியமும். மயில் என்றது நம்ம மூச்சினுடைய நிறம் நீளம், அது பறக்கக்கூடிய பொருள். வேல்ன்றது நம்ம மூச்சினுடைய நிகழம், மூலாதாரத்திலிருந்து மூக்கு வரைக்கும் இருக்குது. சேவல் என்றது நம்ம கத்துறது. பாம்புன்றது குண்டலி, குண்டலி பாம்புன்றது இடுப்புல இருக்குது. அது என்னவா இருக்குதுன்னா சக்தியா இருக்குது. அந்த குண்டலி பாம்பு மூச்சுன்ற மயிலு நெடுக்க இருக்கிறதுனால வேலு, சேவலு கூவுறது. இந்த நாலு பொருளையும் வச்சுதான் நம்மளை படைச்சிருக்குது. இந்த நாலு பொருளும் நமக்குள்ளதான் இருக்குது. அப்போ கடவுளே நமக்குள்ளதான் இருக்கிறார். இத அவ்வை அகவல்ல ரொம்ப அழகா சொல்லும். திருமூலர் ஒவ்வொரு இதுலயும் மனிதன் எப்படி நடந்துக்கணும், எப்படி கடவுளை வழிபடணும் அப்படின்றார். அர்ச்சனைகள் ஏராளமான கோவிலுக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணியிருக்கிறோம். ஆனா நம்மன்றது யார், எப்படி இருக்கிறோம்? நான் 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 இருக்கிறேன்பா, நான் செய்யறேன்பா, நான் போறேன்பா, நான் வரேன்பா, எல்லாத்துலயும் நான் சொல்றீனே இருக்கிறோம். ஆனா அந்த நான்ன்றது யாரு? தலையா, காலா, கையா, எது நான்? அந்த நானை அறியறது தான் கடவுள். அப்ப அந்த நான்ன்றது எப்படிப்பட்டது? ஆணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணவம் இல்லை, நானுன்னு இல்லைன்னா நீன்னு இல்லை.
நானுன்னு இல்லைன்னா கடவுள்னு இல்லை, நான் இருக்கணும். அந்த நான் எப்படி இருக்கணும்? தனக்குள்ள அடங்கி இருக்கணுமே தவிர அது பிறர் மேல பாயக்கூடாது. நான் எனக்குள்ள இருக்கும்போது நான் முன்னேறுவேன், பிறருக்குள்ள பாயும் போது இன்னொருத்தர் அடிமைப்படுத்த நினைப்பேன். அந்த அடிமை யாரையுமே இந்த உலகத்துல அடிமை கிடையாது. இறைவனுடைய படைப்புல எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்குறோம், எல்லாரும் ஒவ்வொரு வேலையை செய்துன்னுக்குறோம். அந்த வேலையிலேருந்து மாறுபடாம நம்மளுடைய கடமைகளை நம்ம சீராக செய்துட்டு போகணும். அதுக்காக தான் நம்மளை படைச்சுக்கிறோம். அதுல யாரும் தாழ்ந்தவன் கிடையாது, யாரும் உயர்ந்தவன் கிடையாது. உலகத்திலேயே உயர்ந்தவனே ஒண்ணு கடவுள் மட்டும்தான். மீதி யாருமே உயர்ந்தவன் கிடையாது. எல்லாருக்கும் அவனுக்கு தேவையானது படைச்சிருக்கிறான். நிறைய பேரு நான் கஷ்டப்படுறேனே, இது ஏன் எனக்கு மட்டும் கஷ்டம்னு, எனக்கு தெரிஞ்சது நான் மட்டும் கஷ்டப்படுற மாதிரி, ஆனா உலகமே கஷ்டப்பட்டுன்னு இருக்குது. அதை நம்ம யோசிக்கிறதே இல்லை. நம்மளை மட்டும் யோசிக்கும் போது நான் மட்டும் கஷ்டப்படுற மாதிரி தெரிகிறேன். ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கும் பெரிய பெரிய கோடீஸ்வரன்லேருந்து பிச்சைக்காரன் வரைக்கும் கஷ்டம் இருந்துக்கினே இருக்கும். கஷ்டம் இல்லாத இதுவே கிடையாது. ஆனால் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் இத்தனை வசதிகள் இருந்தாலும் இறைவனை மனசுல நிறுத்திக்கணும். இந்த கஷ்டத்துக்காகவும் இறைவனை வெறுக்கக்கூடாது, சந்தோஷத்துக்காகவும் இறைவனை வெறுக்கக்கூடாது. அதை பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்வார். எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தே, இது கைவீசி வழி வேலை விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர் கொடுத்தே அப்படின்வார். என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, எந்த துன்பத்தில் இருந்தாலும் எந்த சந்தோஷத்தில் இருந்தாலும் நம்மளுடைய நினைவு இறைவன் மேலேயே இருக்கணும். அப்பதான் அந்த இறைவனை நம்ம அடைய முடியும். இறைவனும் நம்மளை கைவிட மாட்டான் அப்படின்றார். அப்ப அது எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு கிலோமீட்டர்ல குளம் இருக்கும். வீட்டுக்கு தண்ணி எடுத்துன்னு வரணும். அந்த தண்ணி எடுத்துன்னு வரும்போது குடத்து ஒரு ஒரு குடமா எடுத்துன்னு வந்தா ரொம்ப நாள் ஆயிடும். அதனால குடத்து மேல குடம் அடிக்கணும், ஒரு நாலு குடம் மூணு குடம் அடிக்கணும், கையில இடுப்புல ஒரு குடம் கையில ஒரு குடம் பிடிச்சின்னு வருவாங்க பொம்பளை பசங்க. ஆனா நாளும் பேசிக்கினே வந்தாலும் அந்த குடம் விழாது. எவ்வளவு பேசின்னு வந்தாலும் எந்த எப்படி பண்ணின்னு வந்தாலும் நினைப்பு குடத்து மேல இருக்கிறதால விழாது. அது மாதிரி கடவுளை உனக்குள்ள நிறுத்தணும்னா எந்த மாதிரி கஷ்டத்துல இருந்தாலும் எந்த மாதிரி இன்பத்துல இருந்தாலும் கடவுளை உன் இதயத்தோட வச்சுக்கோ. அது இல்லைன்னா நீ இருக்க மாட்டேன்றார். கடவுள் இல்லாத இடத்துல மனிதனே வாழ முடியாது. அப்ப அந்த கடவுளை எப்படி ஆராயணும்? அர்ச்சனை எங்கெங்கேயோ பண்ணோம், ஆனா நம்மளை காப்பாத்தின கடவுளுக்கு எப்போவாவது அர்ச்சனை பண்ணுமா அப்படின்னா ஒரு நாளும் பண்ணதில்லை. நம்ம அதை நினைச்சதும் இல்லை. நம்ம உடலை தான் முக்கியமா நினைச்சுங்கிறமே தவிர அந்த உடலுக்கு தேவையான உயிரை நினைச்சதே இல்லை. எப்பவுமே ஒரு பொருளா இருந்தா ஏக்கம் கிடையாது, இரு பொருளானாதான் ஏக்கம். ஒரு பேச்சுலர் ஒரு பையன் இருந்தான்னா அவனுக்கு குடும்பம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அவனுக்கு வாழ்க்கை கிடையாது. ஆனா அவன் ஒரு பொண்ணை கட்டினான்னா அது ஒரு குடும்பம் ஆயிடும். பத்து பேர் சேர்ந்து ஒரு ரூம் எடுத்தா கூட அது பேச்சுலர் தான், குடும்பம்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்க கூட ஒரு பெண்ணை இணைச்சிக்கினான்னா அது குடும்பம் ஆயிடும்.
அப்போ ஒரு பொருளா இருந்தா அதுக்கு செயல் இல்லை, இரு பொருளாகும் போது தான் செயலாகுது. அதனாலதான் சொன்னான் ஏகன். ஏகன்னா கடவுள் ஒருவன், அநேகன் படைப்பு கோடி. அதனால ஏக்காட்சி உலகம் அப்படின்னா ஏகன் அநேகன் ஆயிட்டோம். நம்ம தான் கடவுள்னு அப்பவும் சொல்றோம். திருமூலர் என்ன சொல்றாரு, இந்த கடவுளை நீ அடையணும். எப்படி அடையணும்? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதுக்கும் குறியதுவாமே. யம பயமே உனக்கு இல்லடா இதை செய்தேன்னா. மனுஷனுக்கு ரெண்டு மூணு விதமான காத்துக்கள் ஓடிக்கின்னு. இந்த மூணு விதமான காத்தை ஒரே காத்தா மாத்தணும். நீ மாத்தணும்னா எடுத்து எடுத்து வைக்கிற பொருள் இல்லாது. இது எதால வைக்கணும்? நினைவால வைக்கணும். அதை நீ செய்ய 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 அந்த பாடம் மூணு விதமான காத்து ஒரு விதமான காத்தா மாறிடும். எல்லாரும் பட்டை போடுவாங்க, ஒரு குங்கம் வைப்பாங்க, நாமம் போடுவாங்க, ஒரு குங்கம் வைப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா அந்த மூச்சு கடைசியில எல்லாம் மண்ணா போக போகுது உடலு. இந்த மூச்சு தான் கடவுளை காக்க போகுது, காட்ட போகுது. இதுதான் சொர்க்க நரகத்துக்கு போற வழி அப்படின்றது தான். நடுவுல சகப்பியும் சுத்தி வெள்ளையும். சுத்தி வெள்ளை எதுக்குன்னா சந்திரகலை சூரியகலை, நடுவுல இருக்கிறது அக்னிகலை நெருப்பு. இந்த நெருப்போடு நீ நெருப்பா இருக்கிற கலந்துடணும் அப்படின்றதான் நாமம் போடுறது, பட்டை அடிக்கிறது எல்லாமே காரணத்தோடு தான் செய்தாங்க. இதை நீ அடையணும்னா சுழியில உன் நினைவை வைக்கணும். பட்டினத்தார் சொல்றார், கடவுள் இல்லாத இடத்துல மனிதன் வாழ முடியாதுப்பான். அதனால அந்த ஆனா அந்த கடவுளை மனிதன் நினைக்கிறது இல்லை. என்ன பண்றது அப்படின்றார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையாருன்னு. கடவுள் என்ற பொருள் இல்லாத இடத்துல மனிதன் வாழ முடியாது. ஆனா அப்படிப்பட்ட கடவுள் இல்லாத இடமே இல்லை. இவன் பக்கத்திலேயே தாங்குது, இவனுக்குள்ளவே தாங்குது. ஆனா இவன் அதை பார்க்கறதே இல்லை. பார்க்காம இவன் அக்கல்ல வச்சு சுத்தின்னுக்கிறான். கருத்துல வைக்கலடா, கருத்துல வச்சா இவனும் கடவுளோட சேருவான்றார். அப்போ எல்லா மகான்களும் நமக்கு எல்லா வழியும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா நம்ம எதையுமே எடுக்கிறது இல்லை. அதை எடுக்காதால நமக்கு தெரியறது இல்லை, தெரியாதால அந்த இறைவனை போய் சேர்றது இல்லை. விவேகனுடைய நடிகர் விவேகனுடைய அவங்க அக்கா போன மாசம் பௌர்ணமிக்கு வந்திருந்தாங்க. அவர் அந்த அம்மா கேட்குறாங்க, என் தம்பி மோட்சம் அடைஞ்சிருப்பானா, என் தம்பியினுடைய உயிர் சாந்தி அடைஞ்சிருக்குமா அப்படின்னு. சாந்தி அடைய வழி இல்லை. அவங்க ஈசா மையத்தில் இருந்தவங்க அங்கேயே ஏதோ ஏதோ சொல்லி எப்படி பண்ணியிருக்கிறாங்க, அதை விட்டுட்டு இங்கே வந்துக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், மனிதன் சாந்தி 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 உலகம் ஃபுல்லா பேசுறோம். ஆனா அந்த சாந்தின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது.
எந்த பொருளிலிருந்து நீ உருவாகி வந்தையோ அந்த பொருளோட நீ அடையும் போது சாந்தி. ஆனா இங்க ஜனனமும் பிறவியும் தொடர்ந்து நடக்கும்போது மனிதனுக்கு சாந்தி கிடையாது. மனிதன் செய்யற பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இங்க பிறப்பு. கடவுள் இங்க யாரையும் பழி வாங்குறதே கிடையாது. நம்ம கண்ணெதிர ஒரு நொண்டி, நம்ம கண்ணெதிர ஒரு கூணு, நம்ம கண்ணெதிர ஒரு குருடு, இத்தனைக்கும் காரணம் என்ன? கடவுள் என்ன பாருங்க எப்படி படைச்சிட்டான். இது நம்ம ரெண்டு விஷயத்தை பழி போட்டு நம்ம மேல ஏத்துக்கிறதே கிடையாது. ஒண்ணு கடவுள் மேல போடுவோம், இல்லைன்னா விதி மேல போடுவோம். இத கடவுள் யாருக்கும், கடவுளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து தண்டனை கொடுக்கறதா எத்தனை கோடி கடவுள் வேணும், மனிதனோட கடவுள் அதிகமாக வேணும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம முன் செய்த வினையினுடைய பயனா இன்னைக்கு ஒருத்தன் நல்லா வாழறான், நம்ம முன் செய்த அட்டுழியத்தின் பலனா இன்னைக்கு துன்பப்படுறோம். அப்ப இந்த துன்பத்தை அழிச்சிடணும் அப்படின்ட்டு புத்த பிட்சுனுடைய கதை. அந்த புத்த பிட்சு ஒரு பெரிய பணக்காரன். ஒரு பெரிய பணக்காரனுடைய பொண்ணை தன்னுடைய மருமவளா கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அந்த கல்யாணம் பண்ணி வைக்கும்போது இந்த கல்யாண பொண்ணு புத்தர்கிட்ட போய் உபதேசம் கேட்குது. புத்தர் சொல்றாரு, நான் பெண்களுக்கு உபதேசம் கொடுக்கறது இல்லைம்மா, நீங்க வராதேன்ட்டு. ஆனா இந்த பெண்ணு அவரை விடாம ஓயாம போய் தொல்லை கொடுத்து உபதேசம் வாங்குது. அப்ப அவர் சொல்றாரு, வாழ்க்கையில நீ கடைபிடிக்க வேண்டியது தர்மமா. முதல்ல தர்மத்தை எப்போ மனிதன் ஒருத்தன் கைப்பிடிக்கிறானோ அந்த தர்மம் அவனை கடவுளாண்ட போய் சேர்த்துடும் அப்படின்னு சொல்லி உபதேசம் கொடுத்து அனுப்புறாரு. அந்த பொண்ணு அதுக்கேற்ற மாதிரியே அந்த தர்மத்தை கடைபிடிக்குது. கடைபிடிச்ச உடனே கல்யாணம் ஆகி மாமனார் வீட்டுக்கு வந்துடுச்சு. மாமனார் வீட்டில் வந்து அந்த தர்மத்தை கடைபிடிக்குது. அப்ப மாமனாருக்கு கோபம் வந்துடுது. நம்ம எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பணம் சேர்த்து வச்சோம், இவ வந்து இந்த மருமவ இருக்கிறதெல்லாம் அழிச்சுட்டு நம்மளை பிச்சைக்காரன் ஆக்கி விட்டுடுவா போலகுது அப்படின்னு ரொம்ப கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டிக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி நான் சொல்றாங்க, சரி இனிமேல் நான் போடலை அப்படின்றாங்க. ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்குறான். கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, என் மாமனாரே பழைய சோறு துண்ணுங்கிறாரு, நான் எங்க இப்போ உனக்கு போடுறது அப்படின்றாரு. இவருக்கு மாமனாருக்கு கோபம் வந்துடுச்சு. என்ன பழைய சோறு சுடு சுடு சோறு சுண்டு வரேன் நான், பழைய சோறு துண்டுறாருன்னு என் மருமக என் மேல சொல்றா அப்படின்னு ஒரு மத்தியசம் வைக்கிறார். மத்தியசம் வைக்கும் போது அந்த மத்தியஸ்தில் இந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ வசதி படிச்சவர் சுடு சுடு சாப்பிட்றாரு, அவர் பழைய சோறு சாப்பிட்றாருன்னு எப்படி சொல்ற நீ, அது அவருக்கு அசிங்கம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த அம்மா சொல்றாங்க, பழைய சோறுன்னது நான் இதை சொல்லலைங்க, நான் இப்போ இவர் சாப்பிட்டதை சொல்லலை. அந்த பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்கிறாரு, அவங்களுக்கு இல்லை, அவங்க துன்பத்தில் மடிகிறாங்க, அவங்க செய்த பாவம் அது, இவர் செய்த புண்ணியம், அதனால போன பிறப்புல செய்த புண்ணியத்தினுடைய பலனா இப்ப சாப்பிட்டுன்னுக்கிறாரு, இது மாதிரி தர்மத்தை பண்ணுங்கன்னு அவங்களுக்கு சொல்றதுக்காக சொன்னாங்க அப்படின்னு.
அப்போ தர்மம் தான் கை கொடுக்கும், தர்மம் தான் கடவுள்கிட்ட சேர்க்கும், தர்மம் தான் மனப்பக்குவத்தை உண்டாக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த மாதிரியான நிகழ்வெல்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க இந்த தர்மத்தை. அதனால செவ்வாய்க்கர் சொல்றாரு, பெரிய பெரிய மா மாளிகைங்க கட்டி வச்சுக்கிற, நிறைய இந்த ஊரே உனக்கு சொந்தம், யாராவது உன் உயிர் போகும்போது காப்பாற்ற முடியுமாப்பா? யாராலையுமே முடியாத. ஏன்னா ஏமான்றவன் எப்படி வரான், எப்படி போறான், எப்படி பிடிக்கிறான், எப்படி கொள்றான்னு யாராலையும் சொல்ல முடியல இது வரைக்கும். அதனால இந்த தர்மம் தான்ப்பா காப்பாற்றும் அப்படின்றதுக்கு சிவாய்க்கு ரொம்ப அழகா ஒரு பாட்டால் சொல்லுவார். மாடைமனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகுந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வரும் என்றார். மனுஷனுக்கு மரணத்துல இந்த விளையாட்டான பசங்க குதிரை வாலில் ஒரு ஓலை வச்சு கட்டி கொளுத்தி விட்டுருவாங்க தமாசுக்கு. ஆனா குதிரையால கழட்ட முடியாது. அப்ப அது என்ன பண்ணும், எங்கேயாவது எதையாவது செவத்துல செவத்துல மோதி அதை கழட்டி போடணும். அதுக்கு கண்ணு மண்ணு தெரியாத ஓடுமா. அது மாதிரி தர்மம் பண்ணவனுடைய உயிரை பிடிக்கிறதுக்கு வர யமனுக்கு அந்த தர்மம் தாண்டா அந்த மறந்து போன குதிரை மாதிரி வந்து தடுக்கும். வேற எதுவுமே உன்னை காப்பாற்ற முடியாதுப்பா, தர்மத்தை கைப்பிடிங்கன்றாங்க. இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மகான்களும் அந்த மனுஷன் நல்லா வாழணுன்றதுக்காக எவ்வளவோ அறிவுரைகள். ஆனா நமக்கு எதுவுமே புரியாமையே போயிடுச்சு, எதையும் எடுத்துக்காமையே போயிட்டோம். இந்த பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் கடவுளை பத்தியே பேசுனாங்க. இத்தனை கோயில்கள் கட்டுறாங்களே இது ஏன்னு கூட கேட்டேன். இது ஏன்னா எல்லா ஆன்மீகவாதியும் கடவுளை பற்றி பேசுனாங்க. நான் கடவுளை பற்றி பேசுறதில்லை, மனிதனை பற்றி தான் பேசுவேன். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறை? உலகமே கடவுள்து. அப்போ அவருக்கு ஒன்றும் வசதிக்கு கம்மி கிடையாது, பொண்டாட்டி புள்ள குட்டி இருக்குது, அதுவும் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பற்றி பேசிக்கணும்? மனிதன் நொந்து நூலா போய்க்கிறானே, அந்த மனுஷனை பற்றி பேசுங்கோ ஆன்மீகவாதிங்க. அந்த மனுஷனுடைய மனம் தெளியிட்டோம், அவன் நல்லா இருந்தா தான் கடவுள் வழிபாடுக்கு போவான் அப்படின்றது தான் நான் அதிகமாக கடவுளை பற்றி கொஞ்சம் பேசுவேன், மனிதனை பற்றி அதிகமாக பேசுவேன். அதனால தான் இந்த உலகம் இன்னைக்கு இந்த அளவுக்கு மாறிக்கின்னு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குது. அது ஒரு சின்ன சந்தோஷம்தான், ஏதோ நம்மளாலே முடிஞ்சதை செய்கிறோன்னுட்டு. இதுக்கு இந்த மனம் கட்டுப்படலை, மனம் கட்டுப்படலை. எவ்வளவோ குருமார்கள் கிட்ட போனங்க, ஏன்னா மனசு நிற்கலைங்க எனக்கு அப்படின்னும். ஏன் நிற்கல, காரணம் என்ன அப்படின்னா, அழுகணி சித்தர் ரொம்ப அழகாக ஒரு பாடல் சொல்லுவார். எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ. இந்த மூச்சு இருக்குதே, புறவினா குதிரை. இந்த மூச்சு குதிரை மாதிரி ஓடினுக்குது. இதை பிடிக்கணும். ஆனா பிடிக்க முடியுமானா நாலு கால் குதிரையே நம்மளால ஓடினா பிடிக்க முடியாது, எட்டு கால் குதிரையை நான் எங்க பிடிக்கிறது? அதனால பிடிக்க முடியாது சாமி அப்படின்றார். எப்படி அதை பிடிக்க முடியும்? அதனால சொல்ற, எட்டா புறவி அடி ஈராறு கால் அடியோ. ஈராறுனா பன்னெண்டு கால். இந்த பன்னெண்டு கால் அளவு ஒரு அடி மூச்சு வெளியே போகுது நமக்கு அன்னாடம்.
எட்டங்க நாலங்கலம் கழிஞ்சு போய் எட்டங்கலம் தான் நமக்கு திருப்பி உள்ளே போகுது. ஒவ்வொரு மூ மூச்சையும் வெளியே வரும்போது நாலங்கலம் கழியுது. நாலு ஒரு மனுஷனுக்கு மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு போகணும், பதினஞ்சு மூச்சு வரணும். ஆனால் பதினஞ்சு மூச்சு சரியாக போய் சரியாக வந்ததுன்னா அவன் எண்பது வயசு வரைக்கும் நோய்.